Sheelu கிச்சன்லேருந்து சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு சாதம் பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரே 1/4 கிலோ சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி மல்லி இலை நறுக்கி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மசாலாலாம் நம்ம வதக்கிறப்ப பார்த்துக்கறலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயை நான் அடுப்பில் வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு போட்டுருவோம் நம்ம தாளிப்புக்கு. கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை, 1/4 கிலோ சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது. இது நல்லா வதக்கிடுவோம். இதில் வந்து கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் பெருங்காய பொடி போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பொடி, 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் இதையும் போட்டுறேன். நல்லா கருகாமல் வதக்கணும். நல்லா வதங்கட்டு வெங்காயம். இதுக்கு வந்து தூளுப்பு சேர்த்துருவோம். சாதத்துலேயும் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். தேவையான அளவு தூளுப்பு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மூடி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் அம்மா புளி தண்ணி ஊற்றி விட்ருவோம். 2 டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி ஊற்றுறேன். ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நல்லா மூடி வச்சுருவோம். நல்லா வேகட்டு வெங்காயம். இது ரொம்ப எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் சின்ன வெங்காயத்தில் சாதம் பண்ணி சாப்பிட்டா. மூடி வச்சுருவோம். ஓப்பன் பண்ணிடுவோம். கிண்டி விட்டுருவோம். இப்படியே வேகட்டணும் கொஞ்சம் நேரம் சிம்மிலையே. பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. புளி பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வடித்து வச்ச சாதத்துலேருந்து ஒரு 4 கரண்டி, இங்கே ஒரு வடித்து வச்சுருக்கேன் சாதம், ஒரு 4 கரண்டி அன்னக்கரண்டிக்கு நான் இதில் போடுறேன். போதும். நல்லா கிளறி கொடுத்துருவோம்.
இப்போ நம்ம அதில் மல்லி இலை சேர்த்துருவோம். மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுவோம். நல்லா வாசமாக இருக்கும் வெங்காய சாதம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கும் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்தா. பெரிய வெங்காயத்தில் சாதம் கலர்னால் நல்லா இருக்காது, சின்ன வெங்காயத்தில் செய்யுங்க. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஷீலு கிச்சன்லேருந்து சின்ன வெங்காயம் போட்டு சாதம் பண்ணி காமிச்சிருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா அப்படியே சாப்பிட்லாம், இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இல்லை அப்பளமோ வடகமோ வறுத்து வச்சு சாப்பிட்டுக்கறலாம். குழந்தையெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.